Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற வீடு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. 5.5 சென்ட் இடம் இருக்குது. இதில் 2 வீடுகள் இருக்குங்க. இந்த 5.5 சென்ட் இடத்தோட 2 வீடுகளின் மொத்த விலையே 16,50,000 தாங்க. நீங்கள் முன்பணமாக 2 லட்சம் கொடுத்தா போதும். மீதம் இருக்கக்கூடிய பணத்திற்கு மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கிற மாதிரி பேங்க்கில் லோனை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வடக்கு பார்த்த வீடு. வாடகைக்கு விடுவதற்கும் ஏற்ற வீடுங்க. 2 வீடுகள் தனித்தனியாக இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, லோ பட்ஜெட்டில் வீடுகளையும் நிலங்களையும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கவர் பண்ணி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்றைக்கி இல்லைனாலும் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளி ஆர்எஸ்க்கு நியரில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 300 மீட்டர் தொலைவிலும் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 5.5 சென்ட் இருக்குது. இதில் 2 வீடுகள் இருக்குங்க. 2 வீடுகளுமே வடக்கு பார்த்து இருக்குது. 2 பெட்ரூம்களும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குது. அவுட் சைடில் ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வாடகைக்கு வீட்டை விடுற அமைப்போட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. 650 அடிக்கு போர்வெல் இருக்குங்க. தண்ணீர் கனெக்ஷன் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீட்டை சுற்றிலும் வீடுகள் இருக்குது. அதாவது குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. முன்பணமாக நீங்கள் 2 லட்சம் மட்டுமே கொடுத்தா போதும். இந்த வீட்டினுடைய மொத்த விலை 16,50,000. Amount negotiable. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை 2.75 லட்சம் வரைக்கும் போய்கிட்டுருக்குங்க.
அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால வீட்டோட சேர்த்து 5.5 சென்ட்டை 16,50,000க்கு தராங்க. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வருங்க. லோன் வசதி இருக்குது. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.